நமது Kalaignar தொலைக்காட்சியில் தமிழ் புத்தாண்டு பொங்கல் திருநாள் சிறப்பு திரைப்படங்கள் வரும் புதன்.
கண்டிப்பா ஒரு நாள் நம்ம பையன் இந்தியாக்காக விளையாடுவான்.
விட்றாத.
You are something special by nature.
கிரவுண்டுக்கு போகிற வரைக்கும் தான் எங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனை. இறங்கிட்டோம், ஜெயிச்சுட்டு தான் வெளில வருவோம்.
வரும் புதன்கிழமை பிற்பகல் 1:30 மணிக்கு நரேன், விஸ்வா, மிருணாளினி நடித்த Ramraj Genext adjustable dhotis and matching shirts வழங்கும் சாம்பியன்.
வழங்குவோர் Ramraj Genext adjustable dhotis and matching shirts, powered by Prithvi perfect fit innerwears மற்றும் சக்தி மசாலா, அன்பின் சுவையான அடையாளம். இணைந்து வழங்குவோர் கோபால் டூத் பவுடர் மற்றும் அஞ்சால் அலுப்பு மருந்து, சௌபாக்யா கிச்சன் அப்ளையன்சஸ், பெண்களின் கௌரவம் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.
வரும் வியாழன்.
தமிழ் எவ்வளோ பழமையானதில்ல, அதுக்குன்னு எண்கள் அளவைகள்னு வேற மொழி கலப்பு இல்லாமல் 2500 வருஷமாக நிலச்சி நிற்கிது. இதுவே அந்த வெள்ளைக்கார மொழியாக மட்டும் தமிழ் இருந்திருக்கணும், உலகம் பூரா அவன் கடவுளாக கும்பிட வச்சுருப்பான்.
வரும் வியாழன் பிற்பகல் 1:30 மணிக்கு நந்தா ஈடன் நடித்த Ramraj Genext adjustable dhotis and matching shirts வழங்கும் லகரம்.
வழங்குவோர் Ramraj Genext adjustable dhotis and matching shirts, powered by Milky Mist fresh butter, கலப்படம் இல்லாத நெய், கண் முன்னாடி செய். இணைந்து வழங்குவோர் சௌபாக்யா கிச்சன் அப்ளையன்சஸ், பெண்களின் கௌரவம், கோபால் டூத் பவுடர் மற்றும் அஞ்சால் அலுப்பு மருந்து மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.